ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். என்னோட சேனல் பக்கம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர் கோயில் திருவிழா பற்றின வீடியோ தாங்க இது. மாசி மாதம் நடந்தது. இப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பூ சாமிக்கு பூ போட்டுட்டு தாம்பாளத்தட்டில் அழகாக டெக்கரேஷன் பண்ணி பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பால் குடம் நான் எடுத்தேன். அதுக்கு போயே ஆகணும். அப்போ வந்துட்டு மருதாணி வைக்கலை, திங்கக்கிழமை வச்சுருக்கணும், வைக்கலை. டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு சின்ன வயசில் நான் ஜீரகம் வெல்லம்லாம் வச்சு ரெடி பண்ண அந்த பாகு தான், அதில் குங்குமம் கலந்து வைக்கிறது, அதை ரெடி பண்ணேன். அப்படியே மருதாணி மாதிரியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதோடய வீடியோவும் நான் அடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறமா புதன்கிழமை காலையில் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு. இது கோலம் போடுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு 4 மணிக்கு சாமி ஊஞ்சலில் வைப்பாங்க. அதுக்கு போயிட்டு வந்துட்டு 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து தான் வாசல் தெளித்து கோலம் போட்டேன். கலர் கொடுத்துருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலம்லாம் நிறையா போடுவேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா என் செல்லக்குட்டி பார்த்துருப்பீங்க, அவள் கீழே கோலம் போட வந்தாலே வந்துடுவாள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வியாழக்கிழமை பொங்கல் வச்சோம். வெள்ளை பொங்கல் தான் வச்சோம். தேங்காய் பழம் மாற்றி சேவல் அறுத்து வெள்ளை பொங்கல் வச்சோம். அந்த அடுப்பில் செய்கிறதுக்குள்ளாட்டி நம்மளுக்கு அந்த வெயிலில் பயங்கரமாக ஒரு எஃபெக்ட்டுங்க. அந்த சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப நம்மளுக்கு ஒரு இதாக கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சாமிக்காக நம்மளுக்கு வர கஷ்டத்தெல்லாம் நம்ம பொறுத்துக்கணும். சாமிக்காக நம்ம எல்லாமே செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயில்லையும் டக்குன்னு ரெடி ஆகிட்டு காலையிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கி வச்சு மத்தியானம் ஆயிடுச்சு. போய் பந்தல் போட்டிருக்காங்க. கீற்று மட்டை பந்தல், தென்னை மரத்துலேருந்து மட்டை எடுத்து அந்த பந்தல் போட்டிருக்குறாங்க. அதுக்கு அந்த நிழலில் தான் நம்ம செய்கிறோம். இருந்தாலுமே வெயிலோட எஃபெக்ட் நம்மளுக்கு தெரியும். அந்த அடுப்போட அனலில் ரெடி பண்ணுறதுக்குள்ளாட்டி போதும் போதுன்னு ஆகிடும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த சேரீ வந்து எடுத்து எப்படியும் 2 வருஷமே இருக்கும் இந்த சேரீ எடுத்து. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மொத மொத திருவிழாக்காக கட்டினேன். அப்பயும் ப்ளவுஸ் இன்னும் தைக்கலை, ஆரி ஒர்க் போட்டு பாதியிலே நிற்கிது, அது ஃபினிஷ் பண்ணணும். வேறு ப்ளவுஸ் தான் நான் போட்டுக்கிட்டேன். பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. தேங்காய் பழம்பு தட்டும் ரெடி பண்ணியாச்சு. கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லபடியாக சமைச்சும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா அந்த நைட்டு வந்து புதன் வியாழன் 2 நாளுமே தீச்சட்டி எடுக்கிறது, கரகம் எடுக்கிறது, அளவு குத்துறது, நிறைய இந்த மாதிரி வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு வருவாங்க. நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஒரு 5 நாளைக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சாமி கும்பிட்டுட்டு சாமி பற்றின விசேஷம்லாம் நம்ம வேடிக்கை பார்க்கறது, வேண்டுதலை நிறைவேற்றுறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இதெல்லாம் பாட்டு கச்சேரிலாம் போட்டாங்க. அதெல்லாம் நான் இது நடன நிகழ்ச்சிலாம் போட்டாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஃபோனில் சுத்தமாக சார்ஜரே இல்லை. கோயில் திருவிழா குசியில் வந்து அது ஃபோனில் சார்ஜர் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம விட்டாச்சு. அங்கே போயிட்டு ஆன் பண்ணால் ஒரு கொஞ்சம் தான் பேசிக்கிட்டு இருந்தோம், ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சி. அப்போ தான் தெரியுது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சின்னு. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து எல்லாருமே நிறைவேற்றிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து கோயிலுக்கு பின்னாடி மரத்து மேலெல்லாம் அழகாக டெக்கரேஷன் சீரியல் லைட் போட்டிருக்காங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye, thank you.